மண்டலத்துடைய தலைவராக அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிக அருமையான செயல்பட்டார்கள். எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் யாரும் மறுக்கவோ மாற்றவோ முடியாது. இதற்கு மாநில துணைத் தலைவர் ராஜா அவர்கள் மிக கட்டுக்கோப்பாக சங்கத்தை நடத்தி அமைப்புக்கு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடியவர். ஆனால் இன்று ராதாகிருஷ்ணனுடைய உடல் நல குறைவினால் அந்த குழப்பங்கள் ஏற்பட்டதை தவிர வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. ராதாகிருஷ்ணனை பொறுத்தவரை நான் தனிப்பட்ட முறையிலும் நான் சொல்லுவேன், ஒரு மாநில தலைவர் என்ற முறையிலும் சொல்லுவேன், யாரு காசையும் எடுத்து அவர் பாக்கெட்டில் வைக்கக்கூடிய மனிதர் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இல்ல, இந்த தென் மாவட்டங்களை ஒருங்கிணைக்கின்ற பொழுது தூத்துக்குடி மட்டுமல்ல, இங்கு விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகள் வந்திருக்காங்க, தூத்துக்குடி நிர்வாகிகள் வந்திருக்கிறாங்க. இங்க இருந்து தென்காசி கன்னியாகுமரி வரை ராதாகிருஷ்ணனுடைய சொந்த காரில் தான் நாங்கெல்லாம் போவோம். இதான் உண்மை விஷயம். நாங்க யாரும் டீசல் போட்டதில்லை, அவர் தான் டீசல் போடுவார், எல்லா வேலையும் அவர் தான் பார்ப்பார். இங்கு வரக்கூடியவர்களுக்கு உணவு வழங்கி அற்புதமாக உபசரித்து அவர் இல்லத்துக்கே சென்று நாங்கெல்லாம் குளிச்சு வெளியே போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சகோதர பாசத்தோடு எங்களை எல்லாம் அரவணைப்போடு தன்மையோடு தான் வழிநடத்திய காரணத்தினால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இன்று வேரூன்றி காலூன்றி தமிழகம் முழுவதும் மிக அற்புதமாக செயல்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மிக ஆழமரமாக உயர்ந்திருக்கிறது. ஆகவே இடையிலே ஏற்பட்ட கசப்பான சம்பவங்களை மறந்து இந்த நாள் நல்ல நாள், ஒரு பொன்னாள். இந்த நாளிலிருந்து எல்லோருடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு சுமூகமான நிலையோடு இந்த மாவட்டமாக புதுப்பொலிவோடு இந்த மாவட்டம் இன்று தொடங்க இருக்கிறது. ஆகவேதான் தூத்துக்குடி தெற்கு மத்தி வடக்கு என்று வைத்ததை சற்று மாற்றம் செய்து தூத்துக்குடி தெற்கு தனியாகவும் வடக்கு தனியாகவும் இது கோவில்பட்டி மாவட்டமாக இன்று முதல் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அறிவிக்கிறது. நீங்களாம் பார்த்திருப்பீங்க, நிறைய மாவட்டங்கள் நாம் அறிவித்த பிறகு அரசு அறிவிக்கும். இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்கள் அரசாங்கம் அறிவிப்பதிலே பரிசீலனையில் இருக்கிறது. ஆகவே புதிதாக இந்த கோவில்பட்டி மாவட்டம் மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் தலைமையிலே மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கோவிந்தராஜு அவர்களுடைய முன்னிலையிலே தமிழ்நாடு வணிக சங்க பேரவைக்குரிய கூடுதல் செயலாளர் BP மணி அவர்கள் முன்னிலையிலே இங்கு வருகை தந்திருக்கின்ற தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சோலைப்பன் அவர் முன்னிலையில, தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் கண்ணன் அவர்களுடைய முன்னிலையில, விருதுநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் கண்ணன் அவர் முன்னிலையிலும், விருதுநகர் மேற்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய ஆஜியார் அவர்களுடைய முன்னிலையிலும் இப்ராஹிம் அவர்கள் முன்னிலையிலும் இங்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். திருச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் ஸ்ரீதரும் நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறார். மாநில துணைத் தலைவர் வெற்றிராஜன் இருக்கிறார். இந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் இருக்கிறார்கள். உங்களெல்லாம் பார்த்து நீண்ட நெடிய ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா சந்திச்சு, 2 ஆண்டுகளுக்கு மேலாச்சு உங்களெல்லாம் சந்திச்சு மாநாட்டில் சந்தித்திருக்கிறோம். ஆகவே யாரும் பிரச்சனை எண்ணாமல் பிரச்சனை தீர்க்கக்கூடிய கூட்டமாக வரக்கூடிய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் செவ்வனே செயல்படக்கூடிய நிர்வாகிகளாக அறிமுகப்படுத்த இருக்கிறோம். ஏற்கனவே மரியாதைக்குரிய ராதா அவர்கள் நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசனை செய்து எங்களோடும் அவரை அறிமுகப்படுத்தி கடந்த 27 தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய மாநில பொதுக்குழு கூட்டத்துக்கும் வருகை தந்து இன்று முறைப்படி உங்கள் முன் அறிவிக்க இருக்கிறோம். அறிவிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்போடு மிக சிறப்போடு அவரோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பது கேட்டு உங்களுடைய பேராதரவோடு முதல் முதலாக கோவில்பட்டி மாவட்டத்தினுடைய தலைவராக மரியாதைக்குரிய SP Krishnamurthy அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறேன். அதாவது இப்படி வாங்க, இவர் கிருஷ்ணமூர்த்தி எல்லாத்துக்கும் அறிமுகம் இல்லாதவங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிறீங்க, எல்லாம் தெரியுமா? ஏன்னா ஒரு ரியல் எஸ்டேட் பெரும் தொழிலதிபர் தான் அவரு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்காக ஓடி வருவேன் என்று உறுதியேற்று இன்று மாவட்டத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்க வந்திருக்கிறார். இதற்கு யாரும் ஆட்சேபனை இருந்தால் இப்படி சொல்லலாம். நீங்க ஆட்சேபனை இல்லை என்று சொன்னால் ஒரு முறை கையை தட்டி பேராதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாருக்கு மாநிலத்தினுடைய பொதுச்செயலாளர்கள் மாவட்ட தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இதற்கு
செயலாளர்
முன்னாடி ஒரு சேர் போடுங்க.
வாங்க.
இப்ப நான் இருக்கேன், பொதுச்செயலாளர் இருக்காங்க. மாநாடு நடக்கின்ற பொழுது பல்வேறு பணிச்சுமைகளோடு பல மாவட்டங்களை நான் அவரும் பிரிச்சு வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு தலைமை சரியாக இருக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது செயலாளர் எப்படி இருக்கணும்? மிக தரமில்லாத செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு உங்களுக்கு தெரியும், கணேஷ் பேக்கரி இன்னைக்கு பைபாஸ்ல ஒரு பெரிய நிறுவனமாக தொடங்கப்பட்டு, நான் பொது வாழ்க்கையை நான் தொழில் தான் பார்க்க முடிய நம்பிக்கை இருந்தாலும் கூட நான் உங்களுடைய அன்பான வேண்டுகோளுக்கு ஏற்று நானும் உங்களோடு இணைந்து செயல்படுகிறேன் என்று மாவட்டத்துடைய செயலாளர் பொறுப்பேற்று வருகிறார்.
இதுலயும் யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா அங்கே பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இல்லை என்றால் எல்லோரும் கைதட்டி ஒரு ஆரவாரத்தோடு செய்யுமாறு மாநில பொதுச்செயலாளர்கள் பொன்னாடை போட்டி அண்ணாவை கௌரவப்படுத்துகின்றார்கள்.
அப்படியே உள்ள விட்டு
அண்ணா அப்படி அப்படி போங்க.
அப்படியே திரும்ப. அப்படியே இங்க பாருங்க.
இந்த ரெண்டு பேரும் சரியா இருக்கணும்னா அடுத்து யாரும் சரியா இருக்கணும்? ஏன்னா நம்ம அனுபவிச்சிருக்கோம், தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் வரைக்கும் அனுபவிச்சிருக்கோம். நம்பி விட்டவர்கள் நம்பிக்கை கெடுத்து விட்டு சென்றார்கள். இதுதான் பிரச்சனை. அதாவது ராதாகிருஷ்ணன் வந்து என்ன பண்ணார்னா, யாருக்கா நல்லது செய்ய வேண்டியதா, ஆனா அதிகமா நல்லது செஞ்சா என்ன ஆகும்? அது நல்லதே அவர் திரும்பிடுச்சு. இதுதான் உண்மை நிலவரம். ஆகவே நம்பிக்கையோடு இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளோடு நாளை எந்த கணக்கு வழக்காக இருந்தாலும் கூட்டத்திலே நிர்வாகிகள் கேட்கின்ற பொழுது சகிப்புத்தன்மையோடு, அதாவது பொருளாதாரத்தில் நிறைய சகிப்புத்தன்மை இருக்கும், எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. ஆனால் அற்புதமாக பதில் சொல்லக்கூடியவராகவும் அந்த கேள்வி கேட்டு செயல்படுத்திக் கூடக்கூடியவராகவும் கணக்குகளை முறைப்படுத்தவும். அதாவது மாவட்ட தலைவர் திடீர்னு ஒரு 500 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லுவார், பொருளாளர் உடனே கொடுக்க கூடாது. என்ன செய்யலாம்? யாருக்கு 500 ரூபாய், எந்த வகை கொடுக்கப்பட்டது, வவுச்சர் அடிச்சு கையெழுத்து வாங்கி தான் 500 ரூபாய் கொடுக்கணும். அதே போன்று பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவர்கள் இன்னைக்கு மாநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்வாங்க. போகும்போது ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க. ஆனா என்ன சாப்பாடு சாப்பிடணும்? எங்க ராதான சாப்பிடுவார் சைவ சாப்பாடு, அசைவம் பிடிக்காது அவருக்கு. சைவ சாப்பாடு மட்டும்தான் சங்கத்துல சாப்பிடணும். மட்டன் மீன் சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா யார் காசு? உங்க சொந்த காசுல சாப்பிடணும். இதை மனதில் வைக்கிறீங்க. ஆகவே பொருளாதார வரக்கூடியவர் இந்த மாவட்டம் மிக அற்புதமாக இருந்து ஏற்கனவே தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் இருந்த ஒரு கருப்பை முழுமையாக அகற்றிடவும், வருங்காலத்தில் இது போன்ற மாவட்டங்கள் கோவில்பட்டி மாவட்டம் போல் செயல்பட வேண்டும் என்று உறுதியேற்று ஒரு பெரிய சங்கத்தினுடைய செயல் வீரர், நல்ல அனுபவம் வாய்ந்தவர், மரியாதைக்குரிய கொளத்தூர் அண்ணன் மாரியப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவர் மாவட்டத்தினுடைய பொருளாளராக தேர்வு செய்வதற்கு யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா இங்கு அறிவிச்சிருங்க, இல்லை என்றால் கையை தட்டி ஒப்புதல் தருமாறு கேட்டுக் கொள்கிறோம். அண்ணாவுக்கு மாநில பொதுச்செயலாளர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துவார்கள். பார்த்துடுங்க, நம்பிக்கை நட்சத்திரம்.
அப்படியே அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன்னா நீங்க மூணு பேருமே சாலை போட்டு இன்னும் ஒரு போட்டோ எடுத்தலாம் எல்லாரும். ராஜா வாங்க, அப்படியே நில்லுங்க, ஒரு மூணு பேர் போட்டு கொடுங்க.
நிர்வாகிகள் கூட்டம், மாவட்ட நிர்வாகிகள் தான் அறிமுகப்படுத்துவோம். மாநில இணைச் செயலாளராக பீட்டர், புதுக்கோட்டை வியாபார சங்கம் ஆண்டு தவறாது ஆண்டு விழா நடத்துகின்ற சங்கம் தமிழகத்திலே புதுக்கோட்டை சங்கம் ஒரு சங்கம். அந்த சங்கத்தினுடைய தலைவர் பீட்டர் அவர்களை மாவட்டத்தினுடைய தலைவர் சோலைப்பா பரிந்துரை ஏற்று மண்டலத்தினுடைய தலைவர் ராதாகிருஷ்ணன் பரிந்துரை செய்திருக்கிறார். இவர் முறைப்படி மே 5 மாநில மாநாட்டிலே அறிமுகப்படுத்தப்படும். அதன் பிறகு இவருடைய பெயர் எல்லா அழைப்புகளையும் வரும். இன்று பரிந்துரை செய்வதற்காக அன்னாரை வாழ்த்தி பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார் மாநில பொதுச்செயலாளர் கோவிந்தராஜன் அவர்கள்.
அதே போல காய்கறி கடை முத்துராஜன் அவர்களையும் மார்க்கெட் பால்ராஜ் அவர்களையும், மார்க்கெட் பால்ராஜ் அவர்கள் மேடைக்கு வரவும், அதே போல பாலமுருகேசன் அவர்கள் மேடைக்கு வரவும், அசோக்குமார் அவர்கள் மாவட்ட கூடுதல் செயலாளர் அவர்கள், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள், மாவட்ட தணிக்கையாளர் பொறுப்புக்காக ஏசேபாம் அண்ணாச்சி பாபு அவர்கள், அதே போல AKR Marichamy அவர்கள், அழகுராஜன் அவர்கள், மார்க்கெட் வியாபாரி சங்கத்துடைய தலைவர் அழகுராஜன் அவர்கள், மகாராஜா தொழிலுடைய ஓனர் பாலமுருகேசன் அவர்கள், விஜய் சித்ரானந்தன் துணை செயலாளராக துணை விஜய் சித்ரானந்தன் விஜயகுமார் அவர்கள், சொல்லிட்டேன். மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள், கோவில்பட்டி மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள், மாவட்டத்துடைய துணை செயலாளர் அண்ணன் காளையப்பன் அவர்கள், அதே போல நாகலாபுரம் தங்க ஞானமுத்துராஜ் அவர்கள் செயற்குழு உறுப்பினராக இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பேற்க இருக்கும் புதூர் சங்கத்துடைய தலைவர் அண்ணாஜி செந்தில்வேல் அவர்கள், ஆலோசகர்களாக அண்ணாஜி சண்முகராஜ் அவர்கள், கொண்டல் சாமிராஜ் அவர்கள், ஞானவராஜ் அவர்கள், ஆலோசகர்களாக ஞானவராஜ் அவர்கள், சங்கத்துடைய கௌரவ ஆலோசகர்களாக சண்முகராஜி, குண்டல் சாமிராஜி, எல் ஞானவராஜி, பெரியசாமி பாண்டியன் அவர்கள், பெரியசாமி பாண்டியன். சட்ட ஆலோசகர்கள், சட்ட ஆலோசகர். அதே போல விளாச்சலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணாஜி வேலுசாமி அவர்கள் பொதுக்குழு உறுப்பினர்களாக, வடிவேல் முருகன், கீழையரால் சின்னத்தம்பி, அண்ணாஜி பசுமுதனை சோழசாமி ராஜி, கயத்தாறு ராமகிருஷ்ணாஜி, புதியம்புத்தூர் முத்துமணி ராஜ் அவர்கள், கழுகுமலை தங்கராஜ ராஜ் அவர்கள், என்ன பேரு? அதே போல சிறு உணவு உற்பத்தியாளர்களுடைய மோகன் அவர்கள், ஹோட்டல் சங்கத்துடைய சார்பாக விஜயராஜ் அவர்கள், ஆர்த்தி மோட்டார் செந்தில் அவர்கள், ஆர்த்தி செந்தில் அவர்கள், பிஎஸ்எம் கண்ணன் அவர்கள், மொபைல் கடையினுடைய பொறுப்பாளராக நம்ம செயற்குழு உறுப்பினருக்கு வருகை தர இருக்கின்ற சோலைப்பன் அவர்கள், லெனின்குமார் அவர்கள், லெனின்குமார் சோலைப்பன், சமுத்திரவேல் அவர்கள், பஸ் ஸ்டாண்ட் அவர்களுடைய சமுத்திரவேல் அவர்கள், மார்க்கெட்டு நீதிராஜன் அவர்கள், செந்தில்கனி ராஜா அவர்கள், கடலூருடைய அமைச்சர் ஐயன் அவர்கள், மஞ்சுத்தோப்பு ரோடு வியாபாரி சங்கத்துடைய தலைவர் போத்திராஜ் அவர்கள், ஹோட்டல் முத்துவிலாஸ் ராமச்சந்திரன் அவர்கள், அதே போல அகஸ்டின் அவர்கள், புதுக்கிராம வியாபாரி சங்கத்துடைய பொறுப்பாளர் அகஸ்டின் அவர்கள், KNR கடலோட்டை கண்ணன் அவர்கள், கார்த்திக் கடலமுட்டாய் அதிபர் கார்த்தீஸ்வரன் அவர்கள், செல்லத்துரை அவர்கள், பாரதி நகர் அவர்களுடைய தலைவர் செல்லத்துரை அவர்கள், அதே போல எஸ் ஆறுமுகம் அவர்கள், அதே போல கடம்பூரில் வந்திருக்கக்கூடிய கார்த்திகேயன் அவர்கள், கனகவேல்ராஜ் அவர்கள், கோவில்பட்டி தொகுதி செயலாளராக ராஜகோபால் அவர்கள், அருண் பேக்கரி மாடசாமி அவர்கள், கடம்பூர் சந்திரசேகர் அவர்கள்.